அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களே, மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே ஆழமாக அறிந்து கொள்ளும் ஒரு பயணத்திற்கும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்த்து கொள்ளும் ஒரு வலுவான தளமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்கள் வாசுகி. விழிப்புணர்வும் தெளிவும் நிரம்பிய வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணிக்க உங்களுக்கு துணையாக இருப்பேன். எமது முந்தைய காணொளியில் விழிப்புணர்வில் தெளிவின் முக்கியத்துவத்தை அறிமுகப்படுத்தி அது எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்து உள்ளது என்பதை கண்டறிந்தோம். இன்று அந்த பயணத்தை மேலும் ஒரு நிலைக்கு உயர்த்தி ஜோதிடம், குறிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்களை சிறப்பாக புரிந்து கொள்ள உதவும் சக்தி வாய்ந்த கருவியாக எப்படி செயல்படுகிறது என்பதை காணவிருக்கிறோம். இதன் மூலம் நம் தினசரி வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களை ஜோதிடத்தின் பார்வையில் ஆராய்ந்து ஆழமான விழிப்புணர்வை பெறுவோம். இது தெளிவை வளர்த்து உறுதிப்பாடுடன் முடிவுகளை எடுக்கவும் செயல்படவும் உதவும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சவால்கள் தொடர்ந்து எதிர்கொள்கிறீர்களா? அல்லது நீங்கள் மேலும் வாழ்க்கையில் வளர்ச்சியடைய அல்லது முன்னேற விரும்பினாலும் அதனை எவ்வாறு அடைவது என்று தெரியவில்லையா? உங்களுக்கு தேவைப்படும் பதில்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருப்பதாக நான் சொன்னால், உங்கள் பிறப்பு ஜாதகம் கிரகங்களும் ராசிகளும் அடங்கிய குறியீடுகள் மட்டுமல்ல. இது உங்கள் வலிமைகள், சவால்கள் மற்றும் வாழ்க்கை நோக்கத்தின் ஆழமான விவரங்களை தாங்கிய ஒரு நிழற்படமாகும். Blue print. இது உங்கள் வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் தேவையான தனிப்பட்ட வழிகாட்டுதலாக அமையும். இந்த காணொளியில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எவ்வாறு புரிந்து கொள்ளலாம், அதை ஒரு ஆழ்ந்த சுய தேடல் மற்றும் பரிணாம வளர்ச்சி கருவியாக எப்படி பயன்படுத்தலாம் என்பதை காணவிருக்கிறோம். இந்த காணொளியின் முடிவில் உங்களை பற்றிய உங்கள் பார்வை முழுமையாக மாறியிருக்கும். ஆகையால் நாம் ஆரம்பிக்கலாம். முதலாவதாக, உங்கள் பிறப்பு ஜாதகம் என்பது உங்கள் வாழ்க்கையின் ப்ளூ பிரிண்ட் ஆகும். இது உங்கள் வாழ்க்கையின் நோக்கங்களை, திறமைகளை மற்றும் சவால்களை விளக்குகிறது. இது உங்களை சிறப்பாக அறிந்து வாழ்க்கையின் அனைத்து பரிமாணங்களையும் உணர்ந்து கொள்ள உதவும் வழிகாட்டியாகும்.
உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதன் மூலம் உங்களின் உள்ளார்ந்த சக்திகள், வாழ்க்கை பயணத்தின் போது சந்திக்கவிருக்கும் பாடங்கள் மற்றும் அவற்றின் மூலம் நீங்கள் வளர்ந்து முன்னேறுவது எப்படி என்பதை தெளிவுபடுத்த முடியும். இதில் சூரியன், சந்திரன் மற்றும் லக்னம் மிக முக்கியமான மூன்று தூண்களாக விளங்குகின்றன. அவை உங்களின் அடிப்படை தன்மையை மற்றும் உலகின் மீது உங்களின் பார்வையை காட்டுகின்றன. வாருங்கள், அவற்றின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வோம். பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் உங்கள் அடையாளமும் நோக்கமும், உங்கள் ஆத்ம சக்தி, தன்னம்பிக்கை மற்றும் வாழ்க்கை நோக்கத்தை பிரதிபலிக்கிறது. இது தலைமை திறன், வெற்றி நோக்கம் மற்றும் உலகில் உங்கள் இடத்தை குறிக்கிறது. சந்திரன் உங்கள் மனமும் உணர்வுகளும், உங்களின் உணர்வுகளை, ஆழ்மனதின் செயல்பாட்டை மற்றும் உணர்ச்சி நிலைத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. இது உங்களின் உள்ளார்ந்த பயங்கள், பாதுகாப்பு தேவை மற்றும் ஆழ்மன உறவுகளை நிர்ணயிக்கிறது. விளக்குகிறேன், அவதானியுங்கள். சந்திரன் ஆழ்மனதை, சப்கான்ஷியஸ் மைண்டை பிரதிபலிப்பதால் நீங்கள் எதற்கெதுக்கு பயப்படுகிறீர்கள், உங்களை எந்த விஷயங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்குகின்றன மற்றும் உங்களின் முந்தைய அனுபவங்களின் தாக்கம் உங்கள் மனதில் எவ்வாறு பதிந்துள்ளது என்பதை குறிப்பிடுகிறது. சந்திரன் மனநிலையை நிர்ணயிக்கின்றதனால் உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக உணர்கிறீர்கள், உங்களுக்கு பாதுகாப்பு தேவையான நிலைகள் என்ன மற்றும் நீங்கள் எதிலிருந்து ஆறுதல் பெறுகிறீர்கள் என்பதையும் காட்டுகிறது. சந்திரன் உங்கள் உடன் பிறந்த உறவுகளை மட்டுமல்ல, உங்களின் ஆழ்மனதில் நீங்கள் எவ்வாறு மற்றவர்களை அனுபவிக்கிறீர்கள், உறவுகளை எவ்வாறு உருவாக்குகிறீர்கள் என்பதையும் குறிக்கிறது. லக்னம் உங்கள் வெளிப்பாடும் வாழ்க்கை நடைமுறையும். லக்னம் உங்கள் உடல், ஆளுமை மற்றும் உலகத்துடன் நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. இது உங்கள் சுய நடத்தை, கேரக்டர், வாழ்க்கை அணுகுமுறை மற்றும் பிறர் உங்களை எவ்வாறு பார்க்கிறார்கள் என்பதை பிரதிபலிக்கிறது. இந்த மூன்று அம்சங்கள் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையின் திசையை, சவால்களை மற்றும் வெற்றிகளை தீர்மானிக்கின்றன. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இவை எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை புரிந்து கொள்வது உங்கள் வாழ்க்கையை தெளிவாக வழிநடத்த உதவும். உங்கள் ஜாதகத்தில் இந்த மூன்றின் நிலை எவ்வாறு உள்ளது? கருத்துக்களில் பகிருங்கள். இரண்டாவதாக, அடுத்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தவெந்த பாவங்களில் இருப்பதின் அடிப்படையில் உங்கள் இயல்பான திறன்கள் எங்கு இருக்கின்றன, மற்றும் எந்த வாழ்க்கை பகுதிகள் அதிக முயற்சியை கோரும் என்பதை நாம் அறியலாம். எடுத்துக்காட்டாக, சக்தி வாய்ந்த குரு ஞானம், செழிப்பு, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை குறிக்கலாம். சவாலான சனி கடினமான பாடங்களை வழங்கி உங்களை வளரச் செய்யும். அடுத்து நம்முடைய கர்மா மற்றும் முந்தைய பிறவி பாதிப்புகளை புரிந்து கொள்ள ராகு மற்றும் கேது பற்றிய விவரங்களை புரிந்து கொள்வோம். ராகு கேது உங்கள் முந்தைய பிறவியின் செயல்கள் மற்றும் கர்ம விளைவுகளை குறிக்கின்றன. இவை இந்த வாழ்க்கையில் நீங்கள் எதில் வளர வேண்டும், எந்த பயணத்தை கடந்து செல்ல வேண்டும் மற்றும் எந்த பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்றன. சுருக்கமாக, ராகு இந்த பிறவியில் நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயங்களை காட்டுகிறது. கேது முந்தைய பிறவியிலிருந்து நீங்கள் கொண்டு வரும் பழக்க வழக்கங்களையும் நீங்கள் விட்டுவிட வேண்டிய கட்டுப்பாடுகளையும் குறிப்பிடுகிறது. இதனால் ராகு கேதுவின் நிலையை புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை நோக்கம் மற்றும் முன்னேற்றத்திற்கான பாதையை தெளிவாக அறிய முடியும். இந்த நிலைகளை புரிந்து கொள்வதன் மூலம் தவறான வாழ்க்கை முறைமைகளை களைந்து உங்கள் உயர்ந்த சுயநிலையில் நின்று செயல்படுவதற்கான வழிமுறைகளை திறக்க முடியும். அடுத்ததாக நாம் ஜோதிடத்தை நடைமுறையில் எப்படி பயன்படுத்த முடியும் என்பதை காண்போம். உங்கள் ஜாதகத்தை புரிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துவதும் முக்கியம். உங்கள் ஜாதகத்தின் வலிமைகளுடன் ஒத்துப்போகும் முடிவுகளை எடுத்து உறவுகள், தொழில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி ஆகியவற்றில் முன்னேறலாம். ஆழமான ஜாதக வாசிப்பு ஏன் முக்கியம்? இதையெல்லாம் என் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துவது என்று நீங்கள் கேட்கலாம். அதற்காகவே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து ஒரு பிறப்பு ஜாதக ஆலோசனை consultation for personal birth chart reading எடுத்துக்கொள்வது சிறப்பான பயன் அளிக்கும். உங்கள் எதிர்காலத்தை சொல்லுவதற்காக இல்லை, உங்களுக்கு தேவையான தெளிவை வழங்குவதற்காக. இதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையுடனும் நோக்கத்துடனும் தெளிவுடனும் வாழ முடியும். இன்று நாம் முக்கியமான 4 அம்சங்களை ஆராய்ந்தோம். உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்களை சிறப்பாக அறிந்து உங்களின் வலிமைகள், சவால்கள் மற்றும் வாழ்க்கை நோக்கத்தை விளக்குகிறது. சூரியன், சந்திரன், லக்னம் இவை உங்கள் அடிப்படை தன்மையை மற்றும் உலகில் உங்கள் பார்வையை எப்படி பிரதிபலிக்கின்றன என்பதையும் பார்த்தோம்.
இரண்டாவதாக, உங்கள் வலிமைகளும் சவால்களும். கிரகங்கள் எந்தெந்த பாவங்களில் இருக்கின்றன என்பதை பார்ப்பதன் மூலம் உங்கள் இயல்பான திறன்கள் எங்கு இருக்கின்றன மற்றும் எந்த வாழ்க்கை பகுதிகள் அதிக முயற்சியை கோரும் என்பதை புரிந்து கொண்டோம். மூன்றாவதாக, ராகு மற்றும் கேது உங்கள் முந்தைய பிறவியின் செயல்கள் மற்றும் அதன் விளைவுகளை பிரகடனம் செய்கின்றன. இவை இந்த வாழ்க்கையில் நீங்கள் எதில் வளர வேண்டும், எந்த பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் வெளிப்படுத்துகின்றன என்பதை பார்த்தோம். நான்காவதாக, உங்கள் ஜாதகத்தை புரிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி உறவுகள், தொழில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியில் முன்னேற்றமடைய முடியும் என்பதை புரிந்து கொண்டோம். இந்த உண்மைகளை மனதில் வைத்து அடுத்து நாம் சந்திக்கும் வரை மேலும் சில துணுக்குகளை உங்கள் ஆழமான சிந்தனைக்காக முன்வைக்கின்றேன். ஜோதிடம் எதிர்காலத்தை கணிக்க அல்ல, உங்கள் அக உலகத்தை கண்டறிய. ஜோதிடம் வழிகாட்டலாம், ஆனால் உங்கள் விதியை வடிவமைப்பது நீங்களே. உங்கள் பாதை உங்கள் தேர்வுகளாலும் விழிப்புணர்வாலும் உருவாகிறது. ஜோதிடம் வழங்கும் தெளிவை நம்முடன் சேர்ந்து உணர்ந்து அதன் நுட்பங்களை மதித்து அது வழிகாட்டும் ஒளியில் நம்முடைய பாதையில் முன்னேறுவோம். அடுத்த காணொளியில் ஒரு புதிய சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விழிப்புணர்வும் தெளிவும் நிரம்பிய வாழ்க்கையை அணுகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும், மற்றவர்களுடன் பகிரவும். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.